Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான சுண்டல் குருமா தாங்க பார்க்க போகிறோம். தோசை இட்லியோட வச்சு சாப்பிட்றக்கும் சாதத்தோடையும் சப்பாத்தி பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்குமே அல்டிமேட்டாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான சுண்டல் குருமாவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சர் ஜாரில் நான் ஒரு அரை கப் போல் தேங்காவை வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா பல்லு பல்லாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி பருப்பு கூட ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வச்சுக்கலாங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரு 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்குவோம். ஒரு 2 கப் போல் கருப்பு சுண்டலையும் வெள்ளை சுண்டலையும் ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன். சுண்டல் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. நான் கலந்து ஊற வச்சுருக்கேன், குருமாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 2 பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு மராட்டி மொக்கு, 2 ஏலக்காய், 6-7 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கல்பாசி மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஆனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. குருமா வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுக்குவோம். இல்லை ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா கோபுரம் மாதிரி எடுத்திருக்கேன் மல்லிப்பொடி. 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற சுண்டலையும் சேர்த்துக்கலாங்க. வெள்ளை சுண்டலும் கருப்பு சுண்டலையும் சேர்த்து நான் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுண்டல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கையளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கிறேங்க. நம்ம குருமாக்கு ரொம்பவே டேஸ்ட் கொடுக்கறது இந்த புதினா தாங்க. ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். புதினாவையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2.5 கப் போல் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். மிக்சி ஜாரை அலசிட்டு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதுலேயே நம்ம குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். குக்கர் மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. சுண்டல் நல்லா பஞ்சு மாதிரி வந்து வந்துடும்.
இப்போ அவ்வளோதான். ஒரு 8 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சூப்பராக மணக்க மணக்க நம்மளோட சுண்டல் குருமா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. கடைசியாக மல்லித்தலையை தூவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி சுண்டல் குருமா செஞ்சு இட்லி தோசையோடையும் சாதத்தோடையும் சப்பாத்தி பூரியோடையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சுண்டல் குருமாவை இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.